வாசிப்பவர் Sreemathi chellammal. பாரதியார் கவிதைகள். குயில் பாட்டு. குயிலும் மாடும். படைப்புக் கடவுளே நான்முகனே, பண்டே உலகு படைத்தனை நீ என்கின்றார். நீரை படைத்து நிலத்தை திரட்டி வைத்தாய். நீரை பழைய நெருப்பிற் குளிர்வித்தாய். காற்றை முன்னே ஊதினாய். காணரிய வானவெளி தோற்றுவித்தாய். நின்றன் தொழில் வலிமை யாரறிவார்? உள்ளந்தான் கவ்வ ஒரு சிறிதும் கூடாத கொள்ளை பெரிய உரு கொண்ட பலகோடி வட்ட உருளைகள் போல் வானத்தில் அண்டங்கள் எட்ட நிரப்பியவை எப்போதும் ஓட்டுகின்றாய். எல்லா மறைவில் இருப்பதற்கே சக்திகளை பொல்லா பிரமா புகுத்துவிட்டாய். அம்மாவோ காலம் படைத்தாய், கடப்பதிலா திக்கமைத்தாய். ஞாலம் பலவினிலும் நாடோறும் தாம் பிறந்து தோன்றி மறையும் தொடர்பா பலவனந்தம். சால மிக பெரிய சாதனை காணிஃதெல்லாம் தாளமிசை நின்றன் சமர்த்துரைக்க வல்லார் யார்? ஆனாலும் நின்றன் அதிசயங்கள் யாவினுமே காணாமுதம் படைத்த காட்சிமிக விந்தையடா. குயில் பாட்டு தொடரும்.